நாங்கள் விதை போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கொத்தமல்லி கொத்தமல்லி விதை. ஃபஸ்ட்டு குப்பை மண், ஆட்டு புழுக்கை இருக்குல்ல, அந்த அந்த குப்பை வந்து மச்ச கொஞ்சம் சாணம், அந்த குப்பையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். வச்சு கீழே பரவிட்டு இது வந்து குப் இது பேர் கொத்தமல்லி கொத்தமல்லி விதை போடுறோம். அதை ரெண்டாக உடச்சிட்டு அப்படி போடுவாங்க.
அடுத்து வெண்டை விதை போடுறோம்.
வெண்டைக்காய் விதை வெண்டைக்காய் விதை வந்து பத உள்ளே வந்து இது பண்ணியாச்சு. இது பேர் என்னது?
புடலை விதையெல்லாம் ஊற வச்சு தான் போடணும். ஊற வச்சு தான் போடணும். புடலை விதையெல்லாம் இப்போ போடக்கூடாது. பீக்கி விதை,
பீர்க்கங்காய் விதை. பீர்க்கங்காய் விதை காமிங்கிட்ட
ம் பீக்கங்காய் விதை, பீக்கங்காய் விதை
மண்ணுக்குள்ளே அப்படி புதைச்சி வச்சா தான் வரும்.
புடலை விதை ஊற வச்சு தான் போடணுமா? சும்மா போட்டு விட்ருவோமா?
அது எல்லாமே வச்சு தான் அது வச்சு பூசி வச்சுருக்காங்க.
இல்லை, ஊற வச்சு தான் போடணும். புடலை விதை மட்டும் சீக்கிரம் வராது. அடுத்து
ம் இதுக்கு இது இது பேர் என்ன?
புடலை விதை.
புடலங்காய் விதை. நெக்ஸ்ட்டு என்னென்னா பாகற்காய்.
அடுத்து பாவ விதை, பாவக்காய் விதை போடுகிறோம்.
அடுத்து கீரை விதை. அடுத்து கீரை விதை.
கீரை விதை, தண்டுக்கீரை வந்துட்டு முளைக்கீரை.
முளைக்கீரை விதை. பாவுரம். Hi friends.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முளை முளைச்சதும் நாங்கள் வந்து அதை காமிக்கிறோம், வீடியோ போடுறோம். தூவி விட்றணும், இல்லைன்னா நெருப்பு ரொம்ப செடி வளர்றதுக்குள்ளேயே எல்லாம் கொன்னுடும் செடியெல்லாம். தண்ணி அப்படியே தெளிச்சு விடணும்.